Welcome to our channel. Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதாவது இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொது தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அறிவிக்கை தேதி இன்னைக்கு தான் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இணைய வழி விண்ணப்பம் துவங்கும் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாளையிலேருந்தே நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கரெக்டாக வந்து ஒரு ஒன் மந்த் டியூரேஷன் தான் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டணும். இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பித்த பின்னர் திருத்தம் செய்வதற்கான கடைசி தேதி, ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் வந்து நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் தான் பண்ணிக்கலாம். எழுத்து தேர்வு எப்போ கரெக்டாக பாருங்கள், ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நவம்பர் ஒன்பதாம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போவே நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி. மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தொன்று. அந்த இருபத்தி ஒன்றுக்கு பக்கத்தில் ஸ்டார் கொடுத்துருக்காங்களே, ஆஷ்கி மார்க் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு என்னென்ன மீனிங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க. காவல்துறை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நிலை காவலர் ஆண்கள் பெண்கள் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு போஸ்ட்டு. சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை இரண்டாம் நிலை சிறை காவலர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் பெண்களுக்கு முப்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டல் நூற்றி எண்பது வருது. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை தீயணைப்பாளர் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, அது வந்து அறுநூற்றி முப்பத்தொன்று டோட்டலில். ஸோ அந்த ஆஷ்கி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டியில் வருவீங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பழங்குடியினர் பற்றாக்குறை காலி பணியிடங்களின் விவரம் விரிவான அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஃபைனல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் இன்னும் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சிறப்பு ஒதுக்கீடுலாம் இங்கே இருக்குது, செக் பண்ணிக்காங்க. சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கானது ஒதுக்கீடு யாருக்குன்னா டென் பர்சன்டேஜ் இரண்டாம் நிலை காவலருக்கு, எல்லாத்துக்குமே இந்த டென் பர்சன்டேஜ். இரண்டாம் நிலை சிறை காவலர், தீயணைப்பாளர் எல்லாத்துக்குமே டென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. விளையாட்டு வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா seven percentage, ten percentage, ten percentage. மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கு அவங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் இரண்டாம் நிலை காவலரில் மட்டும், மற்றதில் இல்லை. முன்னாள் இராணுவத்தினர்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவைக்கு த்ரீ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ், தீயணைப்பாளர் கிடையாது, இதில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான முன்னுரிமை பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் எல்லா போஸ்ட்லையுமே உண்டு. அப்புறம் வகுப்பு வாரி ஒது ஒதுக்கீடு உண்டு. தற்போதுள்ள விதிகளின்படி வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டின் சதவீதம் த்ரீ பர்சன்டேஜ் ஒதுக்கீட்டை தவிர அனைத்து பதவிகளுக்கும் பொருந்தும். இந்த மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கான த்ரீ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா, அதை தவிர எல்லாத்துக்குமே பொருந்தும் கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பார்த்துக்காங்க, பதினெட்டு வயது நிறைவுற்றவராகவும் கண்டிப்பாக எயிட்டீன் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். அப்புறம் இருபத்தாறு வயதுக்கு நிறை அடையாதவராகவும் இருத்தல் வேண்டும். மேக்ஸிமம் ஏஜ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் பிரிவுகளுக்கு தக்கவாறு மாறுபடும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்காங்க. ஏதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் சில பிரிவுகளுக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். படிக்கிறவங்க நல்லா படிங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஓகே, இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.